டெல்லி ஜும்மா மசூதி அது பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னமாக அறிவிக்கப்பட தேவையில்லை அப்படி என்று மன்மோகன் சிங் சொன்னதாக இப்போ அது குறித்த ஆவணங்களை டெல்லி ஹைகோர்ட் இப்போ கேட்டிருக்காங்க. என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து மன்மோகன் சிங் அவர்கள் வந்து சாஹி இமாமுக்கு ஒரு கடிதம் எழுதியதாகவும், அந்த கடிதத்தில் வந்து அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, டெல்லி ஜும்மா மசூதி பா பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னமாக அறிவிக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி உறுதியளித்து ஒரு கடிதம் எழுதியிருந்ததாகவும் கூறப்படுகிறது. அந்த கடிதத்தினுடைய சம்பந்தப்பட்ட ஆவணங்களை தான் இப்போ கோர்ட் வந்து கேட்டிருக்கு. ஏன்னா ஏற்கனவே ஒரு வழக்கில் வந்து இது ஏன் இந்த ஏஎஸ்ஐயால் இந்த மசூதி நிர்வகிக்கப்படவில்லை அப்படிங்கிற கேள்விக்கு ஏஎஸ்ஐ இந்த பதிலை சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே இது வந்து பாதுகாக்கப்பட்ட சின்னமாக அறிவிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி மன்மோகன் சிங் அவர்களுடைய காலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் அது நாங்கள் பாதுகாக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி ஏஎஸ்ஐ-இடமிருந்து ஒரு பதில் சொல்லியிருக்காங்க கோர்ட்டில். கோர்ட்டும் இப்போ அந்த ஆவணங்களை கேட்டிருக்கிறார்கள்.
எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்தியாவின் பாரம்பரியம் அப்படின்னு சொன்னால் முகலாய பாரம்பரியம் தான் அப்படின்னு பத்து பேர் சொல்லுவோம் நம்ம ஊரில். இந்த ரொமாலி தாப்பர் இந்த மாதிரி ஒரு எட்டு பத்தனா இருக்குது. இது வந்து இந்த மாதிரியான வரலாறு எழுதும். ஒன்று இதுகளுக்கு தான் எல்லா வரலாறு தெரியும், நமக்கெல்லாம் வரலாறு தெரியாதுன்னு ஒரு பத்து பயலுக சொல்லிக்கிட்டு கிடப்பான் அந்த நாட்டில். அப்போ இது வந்து புராதன சின்னம், இது பாதுகாக்கப்பட வேண்டும். அயோத்தியாவில் கோவிலுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறானே, தாஜ்மஹாலுக்கு வெள்ளையடிக்க ஏன் அவன் காசு கொடுக்கல? ஏண்டா அப்போ எதை பாதுகாக்கணும், பாதுகாக்கப்பட வேண்டாத விஷயம்னு சொன்னது நீ தானே. அப்போ அரசாங்க பணம் எதுக்கு இப்போ உனக்கு அதுக்கு வேணும்? அடுத்த கேள்வி வரும்ல. காரணம் என்னென்னா, ஏஎஸ்ஐயோட கண்ட்ரோலில் வந்தாச்சுன்னா அதை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளெல்லாம் அகற்றப்பட வேண்டும். யார் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறது? இமாமுக்குள்ள ஆட்கள் தான் பிடிச்சி வச்சிருக்கேன். அப்போ நீ ஏஎஸ்ஐ கண்ட்ரோலில் வந்ததுன்னா அந்த ஆக்கிரமிப்பு அகற்றிக்கோ அப்படின்னு சொன்னான்னா நான் அதை வைத்து அங்கே எப்படி எனக்கு லோக்கலில் மத அரசியல் பண்ண முடியும்? எனக்கு எப்படி அங்கே லோக்கலில் ரவுடித்தனம் பண்ண முடியும்? ஏற்கனவே அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்காக அரசாங்கம் முயற்சி செய்த போது ஒரு கலவரத்தை தூண்டி விட்டார் ஒரு இமாம் அந்த டெல்லி. அந்த ஆளுக்கு மேலே கிரிமினல் கேஸ் இருக்கும். பத்து வருஷமா இன்னும் அந்த வாரண்ட்ல அந்த ஆளை அரெஸ்ட் பண்ண போல. ஏன்னா அந்த ஆளை அரெஸ்ட் பண்ணால் கலவரம் வருமா. அப்போ ஒரு துளுக்க ஒரு இமாம் ஒரு பத்து பேரை வச்சு கலவரம் பண்ணுவான் அப்படின்னு சொன்னால் இந்த நாட்டோட கோர்ட்டு இஷ்யூ பண்ண ஒரு வாரண்ட்டை இந்த அரசாங்கம் செயல்படுத்தாது. இதான் இன்னைக்கு டெல்லியோட நிலைமை. இப்போ இவர் இங்கிருந்து லெட்டர் எழுதுறாரு, இது வந்து பாதுகாக்க சின்னமோன்னு அவங்க கொஞ்சம் சொல்ல மாட்டோம். யாருக்கு? இமாமுக்கு எழுதுறார்.
இமாமுக்கு
யார் அந்த இமாம்? அந்த வரலாறு யாவது எவனாவது இந்த நாட்டில் தெரியுமா? முகலாயன் உஸ்பெகிஸ்தான்ல இருந்து ஒருத்தனை கூட்டு வந்து அதுக்கு உமா இமானா இமாமா வச்சான். அப்பாவுக்கு மயன் மயன் அவருக்கு மயன் அவருக்கு மயன் அவருக்கு மயன், அந்த குடும்பமே தான் இப்போ இமாம் ஆயிட்டு இருக்கு. ஏன்டா இப்போ வர்ணாசிரமம் எவன்டா வச்சிருக்கேன்?
இப்போ கேட்கணும் இல்லை நீ, ஏன்டா உஸ்பெகிஸ்தான்காரன் மட்டும்தான் அங்கே வந்து ஓதணுமா? அப்போ இவன் வந்து நம்ம ஊருக்காரன் இப்போ துருக்கம் ஒழுங்கு இல்லையா? அப்போ எங்கள் ஊர் என்ன ஜெயின்லாத்தீன் முட்டா பையனா? அப்போ அவர் எல்லாம் படித்தவர் தானே, இப்போ அவரு போய் ஓதலாம் இல்லை? ஏன் உஸ்பெகிஸ்தான்காரன் தான் ஓதணும்னு இருக்கு? அவருக்கு மயந்தான் வரணும்னு இருக்கு? எதுக்கு? மெக்கா சாவி யார் இருக்குன்னா குரேஷி அந்த ட்ரைபுல வரக்கூடிய ஒரு குடும்பம், அவங்க வம்சாவளிகளிடம் மட்டும்தான் சாவி இருக்கும். இப்போ யார் இப்போ இதுக்கு இப்போ யார் பதில் சொல்றது? இந்த வீரமணி அது கூட ஒரு அம்மா உண்ட அருள் இல்லா மொழி. இப்போ போய் கேளுங்களேன், இப்போ அங்கே போய் உன் பரம்பரையில் நம்ம கேட்க முடியாது. ஏன்னா ஸ்டாலின், உதயநிதி, இன்ப நிதி, துன்ப நிதி ஒரே குடும்பத்தில் தான் வர முடியுமா? கேட்க முடியுமா? முடியாது இல்லை. முதல்ல இங்கே போய் சீர்திருத்தங்கள்லாம் முதல்ல ஏற்படுத்துங்கடா. அடுத்தது என்னென்னா அவர் எழுதியிருக்காராம் என்னென்னா, இதை வந்து நீ எக்காரணம் கொண்டும் வந்து பாதுகாக்கப்பட்டதுக்குள்ளே எடுத்துடக்கூடாது.
மாதிரி.
ஏன் எடுக்கக்கூடாது? இப்போ இந்த இடத்துல நம்ம இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நம்ம நாட்டில் நானும் இந்த பள்ளிக்கூடத்தில் இந்த பாடத்தில் படித்தேன். நம்ம நான் நிறைய பேர் படிச்சிருப்போம் புஸ்தகத்தில். இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் முதல் சுதந்திர போர், சிப்பாய் கலகம் அவன், நமக்கு அது முதல் சுதந்திர போர். இந்த முதல் சுதந்திர போர் வரலாறு யாருக்காவது ஒழுங்காக படிக்கணும். இதெல்லாம் இந்த நாட்டில் உள்ள இந்த ரமீலா ரொமீலா தாப்பர், இந்த நம்ம ஊரில் இருக்கிற இந்த அரகுர ஹிஸ்டாரியன்ஸ், அரகுர கிடையாது, இந்த காசுக்கு விலைக்கு போகக்கூடிய அஜெண்டா ட்ரிவன் ஹிஸ்டாரியன் எழுதுன ஒரு வரலாறு. ஏன் இதை அரசாங்கம் எடுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். என்ன சொன்னான் அப்படின்னா, அது அந்த இந்தியர்களுக்காக தலைமை ஏற்று நடத்தியது யாருன்னா பகதூர் ஷா ஜஃபாருங்கக்கூடிய முகலாயர் தான். இது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழுக்கு ஒரிஜினல் ஹிஸ்ட்ரி யாருக்காவது தெரியும்னா அதுக்கு ஆர்சி முஜும்தார் அதை பற்றி எழுதியிருக்கார். நல்லா அதை முழுக்க படிக்கணும். என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், மீரட்டை ஜெயிக்கிறாங்க. யார்? நம்ம சிப்பாய்கள் மீரட்டை ஜெயிக்கிறான். ஜெயிச்சு அவனுக்கு நேரம் அங்கேருந்து டெல்லிக்கு வரான். டெல்லிக்கு வந்து மாதம் ஒரு லட்சம் ரூபா பென்ஷன் வெள்ளைக்காரன்ட்ட வாங்கிக்கிட்டு இருக்கிறவருக்கு பேர் தான் இந்த ஜஃபார். மாதம் ஒரு லட்சம் ரூபா வெள்ளைக்காரன்ட்ட பென்ஷன் வாங்கிக்கிட்டு இருந்தவர் இந்த ஆள். இவனுக்கு நேரம் என்ன பண்ணிட்டான், இப்போ எங்களுக்கு ஒரு ராஜா வேணும், நீ தான் ராஜான்னு நம்ம ஆள் பிடிச்சி அந்த ஆளை பிடிச்சி ராஜாவாக்கிட்டான். ராஜா ஆக்கினது யாரு? நம்ம சிப்பாய்கள். இந்த ஆள் என்ன பண்ணான்னு தெரியுமா? வெள்ளைக்காரனுக்கு திருட்டு கடிதாசி எழுதுனான். இவனுங்கெல்லாம் சேர்ந்து என்ன பிடிச்சி ராஜா ஆக்கிட்டான். நான் இந்த ரகசிய வாசலெல்லாம் நான் திறந்து விட்றேன், வெள்ளைக்காரன் நீ வந்துரு, இந்த சிப்பாயெல்லாம் நான் உனக்கு பிடிச்சி கொடுத்துட்றேன், எனக்குள்ள இந்த ஒரு லட்சம் பென்ஷனை மட்டும் நீ எனக்கு நிப்பாட்டி விடாதே. லெட்டர் எழுதுனது யாரு? இந்த பகதூர் ஷா ஜஃபர். அதாவது எந்த நாட்டிலையாவது ஒருத்தனை ஒருத்தன் ராஜான்னு ஆக்கி ராஜாவே எதிரிக்கு லெட்டர் எழுதி நீ என்ன பிடிச்சி நான் உனக்கு என் ஊர்க்காரனை பிடிச்சி தரேன்னு லெட்டர் எழுதுன வரலாறு உலகத்தில் உண்டுன்னா இந்த வரலாறுல மட்டும்தான் உண்டு.
வெள்ளைக்காரன் பார்த்தான், ஏ இவன் எதுக்கு அது, நானே அதை பார்த்துக்கிறேன், நீ உன் உதவி ஒன்றும் வேண்டான்னு சொல்லி அவனை பிடிச்சி நேராக பர்மாவில் ரங்கூனில் கொண்டு ஜெயிலில் தூக்கி போட்டு ஒட்டு மொத்தத்தையும் வெள்ளைக்காரன் கையில் எடுத்துக்கிட்டான் இந்த ரெட் ஃபோர்ட்டை. இதுதான் வரலாறு. அப்போ அன்னைக்கே இந்த முகலாயனுக்கு இதுக்கும் முடிஞ்சு போச்சு. முதல்ல நீ என்ன அப்படின்னா, நீ வெள்ளைக்காரன் பென்ஷன் தயவில் இருந்தவன், சரி அப்படி இருந்தேன்னு சொன்னான்னா நீ அதுக்கப்புறமாவது சிப்பாய்க்கு ஞாபகமாக நியாய நியாயமாக இருந்திருக்கணும். அவனை வச்சு ராஜாங்கக்கூடிய பேரை வச்சுக்கிட்டு அவனுக்கே துரோகம் பண்ணி வெள்ளைக்காரனுக்கு நீ லெட்டர் எழுதி போட்டு இது பண்ண. அப்போ முதல்ல அதுக்கு ஓனர்ஷிப்பை நீ கேட்கறதுக்கே உனக்கு அருகதை கிடையாது. அப்போ ஒன்றால் நியமிக்கப்பட்ட ஆள் உஸ்பெகிஸ்தான்லேருந்து கொண்டு வரப்பட்ட ஆள் வந்து அது இமாம். அயோக்கியத்தனமாக இல்லை, நீ இந்தியாவுக்கும் நியாயமாக இல்லை. சரி இல்லை பிரிட்டிஷ்னால இன்ஹெரிட் பண்ணியிருக்கேன், விடுதலைக்கு அப்புறம் நான் இந்தியாவுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறதுல அதுக்கும் நீ நியாயமாக இல்லை. அப்போ எந்த விதத்துலையுமே நீங்கள் யாருமே அதுக்கு ஓனர்ஷிப்பே கிளைம் பண்ண முடியாது. இந்த லட்சணத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலில் இவர் இமாமா வர்றதுக்கு முன்னாடி இப்போ நவாஸ் ஷெரீஃபுக்கு வந்து இவர் வந்து லெட்டர் எழுதினார், மோடியை கூப்பிடலையா. என்ன மோடி வந்து இங்கே உள்ள துலுக்கனெல்லாம் ஒன்றா பார்க்கலையா, அதனால இவர் அவரை இது பண்ணலையா இப்போ இருக்கக்கூடியவர். அப்போ உனக்கு விசுவாசமே அந்த நாட்டில் இருக்கும்போது நீ எதுக்கு இந்த நாட்டில் உள்ள இதில் நீ இமாமா இருக்கணும்? நீ உன் பதவி எதிர்ப்புக்கே நீ கூப்பிட்டது யார் கூப்பிட்ட? அங்கே உள்ள பாகிஸ்தான்காரனை கூப்பிட்ட, இந்தியா பிரைம் மினிஸ்டர் கூப்பிடல. அப்போ உனக்கு இந்த நாட்டுக்கு மேலே நம்பிக்கை இல்லை இல்லை. இப்போ இந்த நாட்டுக்கு மேலே நம்பிக்கை இல்லாதவனுக்கு எதுக்கு இந்த நாட்டில் ஒரு ஓனர்ஷிப் வேணும்? So automatically it becomes an enemy property, because you only vouch for a enemy country prime minister, not your own prime minister. So it's an enemy property. So government should have taken it by now. ஆனால் மன்மோகன் சிங் இப்படி ஒரு லெட்டர் எழுதியிருக்கார் அப்படின்னு சொன்னால் இதோட நோக்கத்தை நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த நாட்டில் துலுக்கம் ஒரு சொத்தை கபலீகரம் செய்வதற்காக நான் என்ன வேண்டுமென்றாலும் நாங்கள் எழுதி கொடுக்கிறோங்கக்கூடிய நிலைமையில் இந்த நாட்டில் ஒரு ஆட்சி நடந்திருக்கிறது. இந்த மாதிரி என்னென்னலாம் இந்த நாட்டிலிருந்து இவர்கள் எழுதி கொடுத்திருக்கிறார்களோ தெரியலை. இது இந்த கேஸ் வந்ததுனால நமக்கு தெரியுது. ஏற்கனவே இந்த சச்சார் கமிட்டி ரிப்போர்ட் வரும்போது இதே விஷயத்தை நான் சொன்னேன். ஜக்காத் ஃபவுண்டேஷன் ஒரு அமைப்பு, இது பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுக்குள்ள ஃப்ரண்டல் ஆர்கனைசேஷன். இந்த அமைப்போட ஃபவுண்டர் வந்து மன்மோகன் சிங் ஆஃபீஸில் ஓஎஸ்டியாக இருந்தார். பாரதத்துக்குள்ள பல விஷயங்களை துலுக்க நாடுகளில் காம்ப்ரமைஸ் பண்ணி கொடுத்தார் ஒருத்தர், ஹமீத் அன்சாரின்னு. அப்போ அவர் அங்கே டிப்ளமேட்டாக இருந்தார். அவர் இந்த நாட்டின் வைஸ் பிரசிடண்டாக பிற்காலத்தில் ஆக்கப்பட்டார். இந்த தேசத்துக்கு எப்படிப்பட்ட துரோகங்களை எல்லாம் காங்கிரஸ் கவர்மெண்ட், குறிப்பாக மன்மோகன் சிங் கவர்மெண்ட் செய்திருக்கிறது. அவ்வளவு பயில்களும் அயோக்கிய பயிலுவே. ஆனால் மன்மோகன் சிங் அப்படியெல்லாம் கிடையாது. அவர் ரொம்ப நல்லவர், அந்த உள்ளதிலேயே நல்லவர். எப்படி ஓலைய கூரையில தீய வச்சிருக்கு பாருங்க, இப்போ பாக்கியெல்லாம் என்ன பண்ணியிருக்கும்னு கற்பனை பண்ணி பாருங்க.
இதே மாதிரி இப்போ என்ன கையெழுத்து போட்டு கொடுத்தார் சைனாக்காரன்ட்ட ராகுல் காந்தி, யாருக்கான்னு தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. இதே மாதிரி இந்த தேசம் மத அடிப்படைவாதத்திற்கும் பயங்கரவாதத்திற்கும் அடிபணிந்து தனது உரிமைகளை விட்டு கொடுத்திருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக இது பார்க்கப்பட வேண்டும். இப்போ கோர்ட் என்ன சொல்லியிருக்கு, எல்லா பேப்பரையும் கால்ஃபார் பண்ணியிருக்கு. முதல்ல இது இந்த கவர்மெண்ட் எப்படி பண்ணுதுங்கக்கூடியதை பொறுத்திருந்து பார்ப்போம்.